செல்லம் வேல்விழி, வந்துவிட்டேன் கண்ணே, வந்துவிட்டேன். உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவே ஆசை ஆசையா ஓடி வந்திருக்கேன். ஏண்டி கோபமா இருக்க?
ஏன் வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? ஏன் வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? எதுக்கு வரணும்?
ஐயோ, என்னடி கோபம் இது?
பின்ன ஏன் எனக்கு அது கோவம்?
அப்படின்னா சரியா தான் போச்சு.
பேச முடியாது. ம் என்னங்க?
செல்லம், நான் சொல்ல வார்த்தையை கேள், பேசு என்னோடு.
ஆ கேட்கவும் முடியாது, உங்ககிட்ட பேசவும் முடியாது. போங்க, பேச முடியாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது.
பாட்டி இவன் தான் எழுதணும். இவனே எழுதி என்ன
பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. வயது வந்த மகனை சாடை தானும் காட்டுது, சாடை காட்டி போகுது. பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. செல்லம், நான் சொல்லும் வார்த்தை கேள், பேசு என்னோடு.
என்ன பேச முடியாது, போங்க.
என்ன வார்த்தை சொன்னாலும் சுமதி பொண்ணு அழகாக பேசினா, அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனா.
பேசவே முடியாது.
சுமதி பொண்ணு அழகாக பேசினா, அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனான். மவனோடு தியேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். மவனோடு தியேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். படம் பார்த்து வந்தது வேறு ஜோடியுடன் கண்டு நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டேன். பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது.
கானா பாட்டு, பழைய பாட்டு.
செல்லம், இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது.
என்ன? ஆ
எனக்கென்று இருப்பது எல்லாமே என் வேல்விழி. நீ ஒருத்தின் இருக்க, நீ மட்டும் ஏண்டி கோபமா இருக்க?
ஆ என்னங்க பேச முடியாதுன்னு பேச முடியாது போங்க.
என்ன வார்த்தை சொன்னாலும் காதல் செய்யும் வாலிபரு என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க.
பேசவே முடியாது.
காதல் செய்யும் வாலிபரு என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க. ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள், ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள். பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள், பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள். பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது, வயது வந்த ஆண்மகனு ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது. பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. செல்லம், நான் சொல்லும் வார்த்தைக்கு ஏண்டி உனக்கு என் மேல இவ்வளவு கோபம்?
என்ன? ஆ ஆ என்னங்க நீங்க என்ன பார்த்து ஒரு வாரம் ஆச்சு இல்லையா?
ஆமா
என்னுடைய ஞாபகம் இருக்குதா என்னன்னு ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே புரியல.
ஆமா, உன்னை பார்த்து என்ன ஒரு வருஷம் அந்த மாதிரி பேசுறடி பாய் முண்டை, ஒரு வாரம் தானே ஆகுறது, என்ன ஒரு வருஷம் அந்த மாதிரி பேசுறிய
ஒரு வாரம் ஆச்சு பாருங்க. ஆமா என்ன என்னங்க நீங்க என்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் பேசலனா கூட ஒரு வருஷம் பேசாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்.
அப்படின்னா
அதனாலதான் பேச முடியாதுன்னு சொல்றேன்.
என்ன வார்த்தை சொன்னாலும் முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய்.
பேச முடியாது போங்க. ஆ
முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய்.
எந்த நண்பை அறியலையா, நீ செய்வதும் தவறில்லையா? எந்த நண்பை அறியலையா, நீ சொல்வதும் தவறில்லையா? என்னை மறந்தாலும் உன்னை மறப்பேன, உடல் மண்ணில் போகும் வரை. முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். ஏய், என்ன என்ன வார்த்தை சொன்னாலும் உங்க அம்மால எனக்கு வேணா வேணா, நீ போ, போடி, ஏய் போடி.
என்ன பேச முடியாது போங்க. என்னங்க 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 இங்க வாங்குங்க.
என்ன
என்னங்க என்னங்க இவன் புஷ்குன்னு கோவம் வருது உங்களுக்கு?
பெண்ணுன்னா?
ஆ என்னங்க ஏங்க? ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ம்
என்னங்க இந்த காலத்து ஆம்பளை பசங்களா பொம்பளை பசங்க பின்னாடி அப்படி சொல்லி விட்டுட்டு லோ லோன்னு திரியிறாங்க. நீங்களே இருக்கீங்களா சுத்த வேஸ்ட்.
ஏய், இந்த கால தாமரைங்க நாங்கள் பொம்பளை பத்திரம் பார்த்துட்டு சொல்லி விட்டு லோலோன்னு சுற்றிக்கிறோம் நாங்களா?
ஆ ஆமா
பொடி பைத்தியக்காரி. ஆம்பளைங்க முகத்தை பாரு, பார்க்கும் பொழுது எவ்வளோ ஒரு அமைதியாக ஹரிச்சந்திர மாதிரியே உட்காந்துக்கிறாங்க பாரு.
என்னது?
எவ்வளோ ஒரு அமைதியாக ஹரிச்சந்திர மாதிரியே உட்காந்துருக்காங்க பாரு.
ஆ என்னங்க ஹரிச்சந்திர மாதிரி தானே, ஆனா ஹரிச்சந்திர கிடையாது.
ஏய், உங்க அம்மால ஹரிச்சந்திரனே தான்.
ஆ சரிதான்.
ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளைங்க நாங்க சொல்ல விடுறோம்னு சொல்றியே, ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளை நாங்க சாதாரணமா சொல்ல விட மாட்டோம்.
ஆ வேற?
அப்படியே சொல்ல விடணும்னு வச்சுக்க, அதுக்கு காரணமே பொம்பளைங்க நீங்க பண்ற லொல்லு தான்.
ஆ நாங்க என்ன லொல்லு பண்றோம்?
என்ன எல்லாம் காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க.
நாங்க என்ன லொல்லு பண்றோம்? ஆ
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியே தான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போட்டோம்.
எப்படி கேட்டுட்டோம்?
எப்படி பொண்ணா பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
எப்படி கேட்டுட்டோம்? ஆமா ஆமாங்க.
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னமோ ட்ரெஸ் பண்றீங்க, எங்க கண்ணு எங்கெங்க பாக்குதுன்னு எங்களுக்கே தெரியல.
நாங்க என்னென்ன ட்ரெஸ் பண்றோம்?
போறது ஒழுங்கா போட்டா தானே.
ஆ ஆ வேற எப்படி போடுறோம்?
ஜெய், ஒழுங்கா போட்டா தானே. ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டும், கது வச்சு ஜாக்கெட்டும், ஜீன்ஸ் பேண்ட்டும், டி ஷர்ட்டும், நைட்டியும் இந்த மாதிரி கரமாந்திரம் துணியும் போட்டால் ஏண்டி நாங்களாம் சொல்ல விட மாட்டோம்.
ஆ என்னது?
இப்போ டைட் பண்ணி வரவன்ட்டுக்கு தான் லெக்கின்ஸ் லெக்கின்ஸு.
என்னங்க அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு latest model.
ஓ Latest latest.
Model model.
ஏய், நான் பார்க்கத்தான் பந்தாவா இருப்பான், நான் பச்சை பொறுக்கி உங்களை குமுறி புடும் குமுறி ஜாக்கிரத.
ஆ
வேல்விழி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னங்க என்னது?
இந்த காதல்ல இருக்கிற விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் சத்தியமா கல்யாணத்துக்கு அப்பால் இருக்கா தெரியுமா?
ஏன் இருக்கிறதுல?
ஏன் இருக்கா தெரியுமா?
ஆ
கல்யாண பதில் இங்கிருந்து பார்க்கறது ரொம்ப லட்சணமா இருக்கும். எப்படி இருக்கும்?
பாக்குவதற்கு ரொம்ப லட்சணமா இருக்கும்.
கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
ஆனா கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் கழிச்சு பார், ஆம்பளைங்க நாங்க எப்படி தெரியுமா இருப்போம்?
ஆ எப்படி இருப்பீங்க?
உங்க அம்மால பாபால் மாதிரியே தூங்கி போய் கிடப்படி பாய் முண்டை.
ஏங்க
அதுல அவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது.
அப்பேற்பட்ட வேலைகள் என்னென்ன வேலைகள்
அந்த வேலையை பத்தி சொல்றேங்கிட்ட பேசுறியா?
நீங்க முதல்ல சொல்லுங்க, பிறகு நான் உங்ககிட்ட பேசுறேன்.
அப்படின்னா கதையை கேட்டு பிறகு பேசுறேன்ற.
ஆமா ஆமா.
வேல்விழி, வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியலன்னா எல்லோரும் எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
ஆ
பாவம் என்ன வச்சிருப்பாங்க?
எலி பிடிக்க எலிப்பட்டி வச்சிருப்பாங்க.
எலி தொல்லை தாங்க முடியலன்னா எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
ஆமா,
அந்த எலி பெட்டிக்குள்ள வடையோ கருவடையோ சுட்டு வைப்பாங்க.
உண்மைதான்.
பாவம் அந்த எலி என்ன செய்யும் தெரியுமா?
என்ன செய்ய
பெட்டிக்குள்ள இருக்கும் இருக்கும் வடை காத்தப்பட்டு பெட்டிக்கு உள்ள போகும்.
உள்ள போயிடுமா? சைலண்ட் சைலண்ட். ஏப்பா என்ன உங்களுதாங்க?
ம் உள்ள வடையை தொட்டதுமே பொட்டி மூடிக்கும்.
ஆ
பாவம் சின்ன வடை காசப்பட்டு உள்ள போன எலி அது உள்ளதான் சுத்தி கிடக்கணும்.
எலி ஐயோ
அந்த மாதிரி தான் பாவடைக்கும் தாவணிக்கும் ஆசைப்பட்டு என்ன போல ஆம்பளைங்க நாங்கள் யாருமே சுத்த மாட்டோம்.
ஏன்
உங்க அம்மால நாங்கள்லாம் ஹரிச்சந்திர மாதிரி பேசுமா பேசுடி.
அடேங்க அப்பா, பேச முடியாது. முடியாதுன்னா முடியாது.
உங்க அம்மால கத்தி எத்தனா கருணை கருணையா வெட்டி போடுவோம் பேசு.
ஏ ராஜா, நீங்க திடீர்னு அந்த ஒரு முடிவு மட்டும் எடுக்க கூடாதுங்க.
பெண்ணுன்னா ஏன்
நீங்க என்னை வெட்டிட்டீங்கன்னா எனக்குன்னு யாரு இருக்கிறாங்க, உங்களுக்குன்னு யாரு இருக்கிறாங்க?
என்ன?
நான் உங்க மேல எம்புட்டு லவ் வச்சிருக்கிறேன் தெரியுமா?
ஐயோ லவ்வா இப்ப அப்படியே கவிங்குதா?
ஆமா ஏத்தா.
அப்படியா?
ஆமாங்க.
செல்லம், நாம் இருவரும் தேர்ந்தெழுவில் ஆட வேண்டும், தெம்மாங்கு பாட வேண்டும்.
ஆ
எந்த நேரத்திலும் இந்த செந்தூர பூவுக்கேத்த பூந்தோட்ட காவல்காராக நான் இருப்பேன்.
ஆ ஆ நான் தான்.
என் இதயத்தை திருட இனியவளை, பெண் குலத்தின் பொன்விளக்கு வேல்விழி செல்லம், அம்முக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி.
என்னங்க? ஆ ஆ என்ன
புஜ்ஜுக்குட்டினா என்ன? உங்க அம்மால நாய்க்குட்டி
அப்ப நான் நாயா
அப்படின்னு நான் உன்னை சொல்லுவேனா?
தானே பார்த்தேன்.
செல்லம், என் ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ரசம், அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் குலுங்குதடி.
ஆ
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய் மணிமாலே உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மணிமாலே உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டையிலே கண்டாங்கி எடுத்து கையாலே கட்டி விடவா. என் அத்தை அவ அத்தை தாயி முத்தோடு முத்து தரமோ. தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையிலே இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையிலே இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் படிக்குதடி. ஆஹா சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் படிக்குதடி. அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே. என் கண் என் மூக்கு, என் பல் என் ராசாயி முத்தோடு முத்தம் தரமோ.
ஆமா, என்னங்க அனை தினமும் செந்தாமரை போல் மலர்ந்திருக்கும் உங்க முகம் வாடி வதங்கி இருப்பதுக்கான காரணம் என்னங்க?
என்னத்தான் நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடினாலும் பாடினாலும் சரி, என் மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறவில்லை கண்ணே, ஆறவில்லை.
ஆ ஆ காயம் ஏற்பட்டதா?
ம் வேல்விழி, நான் ஒரு நாடகம் எழுதப் போகிறேன்.
என்ன காயம் ஏற்பட்டதுங்க? ஆ நாடகமா?
ம் சூழ்ச்சி நாடகம்.
என்ன நாடகம்?
அதில் நல்லதொரு பாத்திரத்தை நான் உனக்கு தரப்போகிறேன்.
பாத்திரமா?
ஆமா, பாத்திரம்னா உங்க அம்மா எதுனா ஓடுன்னு நினைச்சிட்டேன்னா, நான் எழுதும் நாடகத்தில் நல்லதொரு கதாபாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
என்ன பாத்திரம்? ஆ
அதில் திறமையாக நடித்து காட்டுவதுதான் உன்னுடைய திறமை.
என்னங்க நீங்க சொல்லும் வார்த்தை எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம் புரியல?
ஆமா.
என் நாட்டுக்காக முதுகெலும்பாக உழைத்தவன் நான்.
ஆ ஆ
என்னை பார்த்து என் நாட்டின் இளவரசன் கால் செருப்புக்கு சமம் என்று சொல்லிவிட்டான்.
ஆ
என்னை பார்த்து கால் செருப்புக்கு சமம் சொன்ன மன்னர் குடும்பம் சந்தோஷமாக வாழலாமா?
ஆ வாழவே விடக்கூடாது.
வாழத்தான் விடுவோமா?
ஆ
அதற்காகத்தான் உன்னை தேடி நாடி ஓடி வந்திருக்கிறேன்.
ஆஹா
நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன்.
ஆ
அருகே வா, காத கொடு. எவ்வளவுதான் இதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டா இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நான்.
ம் ஆஹா என்னங்க அவ்வளவுதானே?
ம்
என்னங்க, ஆவது பெண்ணால் அழிவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமும் பெண்ணால். ஒரு பெண்ணு நடிச்சா இதே விரலால விஷயத்தை கலக்கலாம், இதே விரலால வீடையும் மீட்கலாங்க. நீங்க புள்ளி மட்டும் வைங்க, நான் பெருசா கோலமே போட்டு காமிக்கிறேன். நீங்க கோடு மட்டும் போடுங்க, நான் இங்க இருந்து ஆரணி வரைக்கும் ட்ரிபிள் பைபாஸ் ரோடே போட்டு காமிக்கிறேன். பாம்புக்கு பல்லுல விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம், ஆனா அந்த வேல்விழிக்கு உடம்பெல்லாம் என்னம்மா?
இல்ல உடம்பெல்லாம் விஷம், ஒருவேளை விஷம் கஷம் இவங்களுக்கெல்லாம் பரவிடுமோ அப்படின்னு பயந்து போய் நின்னுங்கிற.
ஆ ஆ அப்படிலாம் பரவாது.
செல்லம், நீ சொல்லும் வார்த்தையை கேட்கும் பொழுதே இவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கின்றார்.
ஆ ஆ
இதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டால் எவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கும்.
செய்து முடித்து விட்டால் ஆமாங்க,
நான் சொல்வது மட்டும் கவனமாகவும் சிறப்பாகவும் நீ செய்து முடித்தால் இந்த நாட்டையே நாம் கைப்பற்றி விடலாம்.
செய்து முடித்தால் ஆஹா
எந்த நாட்டுக்கு ராணி நீ, எந்த நாட்டுக்கு ராஜா நான்.
நான் என்னங்க, ஒரு குடும்பத்தை வாழ வைக்க சொன்னா அது சத்தியமா என்னால முடியவே முடியாது.
அதானே படால் அதானே.
பச்சை பந்தல தாலி இருக்க சொன்னா படாக்குன்னு ஆடுக்கிற அறக்கிற பொண்ணுங்க நானு. ஆமாங்க. என்னங்க அது மட்டும் இல்லைங்க, யாருன்னா போற வேலை முள்ளு வெட்ட போடணும் போடணுமா சொல்லுங்க, நான் போட்டு விடுறேன். தின்ற சோதல கல்லு மண்ணு கலக்கணுமா நான் கலந்து வைக்கிறேங்க. அந்த வேலை நல்லா செய்வேன்.
அதனால தானே உன்னை தேடி வந்துக்கிறேன்.
ஆ
நீ நல்லா எல்லாத்தையும் கலக்க வேணும்.
ஆமாங்க.
செல்லம், போகலாமா?
என்ன போடலாமே, அங்கதான் இருக்கிறேன்.
அங்கே தாங்கறியா? உங்க அம்மால அங்கே தான் கிடக்கணும்.
ஆ என்ன
செல்லம், ரோஸ்மரி நீ ஜூஸ்மரி, உந்தன் அழகுக்கு நான் தான் சரண்டரடி.
ஆ
நம்ம ஜோடி சேர்ந்தா சூப்பர் அடி. ரோஸ்மரி ரோஸ்மரி ரோஸ்மரி. பல்லது போவில பிட்டானது பார்க்கு பீச்சை சைடில செட்டானது. பல்லது போவில பிட்டானது பார்க்கு பீச்சை சைடில செட்டானது. தேங்கா பேசி தேங்கா பழகி பக்காம மனச பிட்டானது
அது எது?
ரோஸ்மரி, நீ ரோஸ்மரி, உந்தன் அழகுக்கு நான் தான் சரண்டர் அடி. நம்ம ஜோடி சேர்ந்தா சூப்பர் அடி. Rosemary rosemary rosemary. மோர் மார்க்கெட்டில் மூடு வந்தது, சென்ட்ரல் பக்கம் சைடு வாங்குது. மோர் மார்க்கெட்டில் மூடு வந்தது, சென்ட்ரல் பக்கம் சைடு வாங்குது. காஞ்சிபுரத்திலே ஒர்க் காஞ்சிபுரத்திலே ஒர்க்.
அது எது?
ரோஸ்மரி, நீ ரோஸ்மரி, உந்தன் அழகுக்கு நான் தான் சரண்டர் அடி. நம்ம ஜோடி சேர்ந்தா சூப்பர் அடி. Rosemary rosemary rosemary.
கன்னித்தமிழம் தாவி பிறந்த பொன்னாரி.